வணக்கம். விநாயகர் சதுர்த்தியான இன்று விநாயகர் பாடல்கள் சிலவற்றை கேட்டு விநாயகரின் அருளை பெறுவோம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற்படிமின் கனிந்து அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துண்மேவும் கணபதியை கை தொழுதக்காள் பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. அரியின் மருகோனே ஆறுமுகன் சோதரனே இனிமை தமிழோனே ஈசனின் பாலகனே உமையவளின் செந்தேனே ஊழ்வினை அழிப்பவனே எவ்வுயிரும் காப்பவனே ஏழைய ஆட்கொண்ட ஐங்கரனே அருள் புரிவாய் எமக்கு அருள் புரிவாய். முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே, முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூயமை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே, மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின் தாழ் சரண், செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின் தாழ் சரண். திகட சக்கர செமுகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். திகட சக்கர செமுகமைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம், மெய்ப்பதம் போற்றுவோம். விநாயகரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உலகெங்கும் அமைதி நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.